இரட்டையர்களை சின்னமாக கொண்ட மிதுனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மிதுனராசிங்க பொதுவாகவே ரொம்ப சிந்திப்பாங்க, அதி புத்திசாலிங்க. ஏன்னா புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. புதன் பகவான் யாருங்க? நவகிரகங்களுடைய இளவரசன். அதாவது நவகிரகங்கள்லேயே 4வது கிரகமாக இடம் பிடித்தவர் புதன். அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் சொல்லனா, பொன் அகப்பட்டாலும் புதன் அகப்படாதுன்ற பெருமைக்கு உரியவர். சொல்றாங்களே, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுப்பா. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய ஆதிக்கம் சரியில்லாத நேரத்துல கூட இந்த புதன் பகவான் ஒருத்தர் வந்து உங்களுக்கு சாதகமா இருந்துட்டா மற்ற கிரகங்களால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை நீங்க அழகா சரி செஞ்சிட முடியும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு பெரிய பிரச்சனை தீர்க்கவே முடியல. ஆனா அதி புத்திசாலிங்க என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்குன்னா அதுக்கு ஒரு முடிவுன்னு ஒண்ணு இருக்கும். ஆனா அது மற்ற ராசிக்காரர்களை விட மிதுன ராசிக்காரங்க ஈஸியா அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சி அதுல இருந்து வெளியே வந்துருவாங்க. இப்ப மிதுனம் அப்படின்னாவே இரட்டையர்கள்னு சொன்ன பாத்தீங்களா, இவங்களுக்கு நிகரா நீங்க இவங்கள தான் வைக்க முடியும். எல்லாத்துக்கும் மேல மிதுன ராசி ஒருத்தன் வீழ்த்தணும்னு நினைச்சா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. பாசத்தை காட்டி நீ வீழ்த்திடலாம், பகையை காட்டி நீ நினைச்சேன்னா நீ சரியா லாக் ஆயிப்ப. உங்களை வந்து சுத்தி, அதாவது 8 திக்குல இருந்துமே உட்கார வச்சிருவாங்க. மிதுனத்தை வந்து என்னைக்குமே பகச்சிக்க கூடாது. எல்லாத்துக்கும் மேல மிதுன ராசிக்காரங்க எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அதை சமன் செய்து சீர்தூக்கும் கோள் மாதிரி துல்லியமாக நீதி வழங்குவதுல வல்லவர்கள். புரியுதுங்களா? ஒரு பிரச்சனையா அதுல ஆதி முதல் அந்த வரைக்கும் அலசி ஆராய்ஞ்சிட்டு யார் பக்கம் தப்பு, இந்த தப்பு எதனால நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சரியான முடிவை கண்டுபிடிக்கக்கூடியவங்க இவங்களதான் இருக்காங்க. அது இவங்கெல்லாம் ஒரு பஞ்சாயத்துக்கு போயிட்டாங்கன்னா போதும், ஈஸியா அந்த பஞ்சாயத்தும் முடிஞ்சு போயிடும். இதை தாண்டி மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செய்து தான் பழக்கம். அது ஃப்ரெண்டாவே இருந்தாலும் சரி, நெருங்கி பழகுன நல்ல ஒரு உறவாகவே இருந்தாலும் சரி, உதவி கேட்க தயங்குவாங்க. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம உதவி கேட்க போய் அவங்க நம்மளை ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களோ, கேவலமா நினைச்சிருவாங்களோ, இதெல்லாம் யோசிப்பாங்க. குறிப்பா கூட இருக்கிறவங்களுடைய செயல்பாடை பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும் ஏது செய்யறதவே கொஞ்சம் வெயிட் பண்ணி செய்ய ஆரம்பிப்பாங்க. அதே போல மிதுனராசி ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாக்கா அந்த இடத்துல எந்த வேலையாக இருந்தாலும் சரி இழுத்து போட்டு செய்வாங்க. அதற்கான பிரதிபலன் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. இதனாலவே தாங்க பல இடங்கள்ல இப்போ வரைக்குமே கஷ்டப்படுறதுக்கு காரணம். ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, சுயநலம் இல்லாம, பொதுநலமா மிதுன வேலை பார்க்கக்கூடிய அந்த தருணத்துல மற்றவங்க எல்லாருமே அவங்களுடைய தேவைகளை மிதுனத்தை வச்சு சாதிச்சுக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய பிரச்சனை எனக்கு இருக்குன்னு வைங்க, பக்கத்துல மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க, யோசிப்போம், இது நம்ம ஏன் அப்படி மண்டையை குழப்பிட்டு, பக்கத்துல இருக்கிறவங்க தானே மிதுன ராசிக்காரன் இழிச்சவாயன் இழிச்சா வச்சிருக்காள்ல, அவகிட்ட கொடுத்தோம்னாக்கா அவ ஈஸியா இதை வந்து சால்வ் பண்ணிட்டு போறா. அப்புறம் என்ன, நம்ம பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணிக்கிட்டு தூக்கி போட்டு போயிட வேண்டியதுதான். இதுதான் பல பேர் மிதுனராசியுடைய வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
அதே போல இந்த கலியுகத்துல நெளிவு சுழிவு தெரியாதவங்களும் இவங்களதான் இருக்காங்க. புத்திசாலியாவே இருந்தாலும் இந்த நல்லவங்க கெட்டவங்களை ஹேண்டில் பண்ண தெரியறதில்ல, அனுசரிச்சு போக தெரியறதில்ல. ஆனா இது ஏங்க, எவ்வளவுதான் பணம் வந்தாலும் சரி இவங்களால அதை சேமிக்கவே முடியாது. தனக்குன்னு எடுத்து வைக்க மாட்டாங்க. தன்னை சார்ந்தவர்களுக்கு கணக்கு வழக்கு பார்க்காம செலவு செய்வாங்க. இந்த கொடுத்து கொடுத்த சிவந்த கரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து மிதுனத்துக்கு பொருத்தமாகும். இந்த புத்திசாலி தான், ஆனா உன்ன மாதிரி ஒரு முட்டாளை பார்க்கவே முடியாது அப்படின்னு யாராச்சும் சொல்லணும்னு நினைச்சா மிதுனராசி ஈஸியா சொல்லிடலாம். இப்போ உடனே மிதுனராசிக்காரெல்லாம் கோவப்படுவீங்க. ஏன் கோவப்படுறீங்க? வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன். காரணம், நீங்க புத்திசாலியா இருக்கின்ற பேர்ல மத்தவங்களை ஏமாத்துறது கூட தெரியாம இருக்கீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு புகழ்ச்சி தான். பா நீங்களா இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஈஸியா இது பண்ணிடுவீங்கல்ல அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டா போதும், தலையை உடச்சிக்கிட்டு அங்க போய் இங்க போய் அவனுக்கு தேவையான உதவியெல்லாம் செஞ்சு அவன் பிரச்சனையை உங்க பிரச்சனை நினைச்சு உசுரை கொடுத்து வேலை பார்த்து எல்லாம் சரி கட்டி விடுவீங்க. அவன் ஈஸியா ஒரு நன்றி கூட சொல்லாம, ஒரு நன்றி விசுவாசத்தை கூட காட்டாம உங்களை அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சு ஓரங்கட்டி எவ்வளையோ விஷயங்களை உங்க முதுகு பின்னாடி மூஞ்சிக்கு முன்னாடின்னு நிறைய விஷயங்களை துரோகங்களை செஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்த திருப்பணும் அந்த ஆட்கள் வந்துட்டு உதவி கேட்கிறப்போ இப்போவும் அதை செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? வாழ்க்கையே போச்சு, இனியாவது கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வரலாமே, நல்லதொரு மாற்றம் ஏற்படணும்னு ஆசை இருக்கு இல்லையா? ஸோ அதற்கு தகுந்த காலம் பிறந்திருக்கு. இந்த மாற்றம் உங்களுக்குள்ள கண்டிப்பா வந்துதான் ஆகணும், சரிங்களா? அதெல்லாம் இருக்கட்டுமா, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், நான் இல்லைல்லாம் சொல்ல, வேற ஏதாச்சும் சொல்லு, எங்களை பத்தி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா சரிங்க, அதை விட்டுடுவோம். இப்போ தலைப்பு பார்த்திருப்பீங்க, தனிமரமாக நிற்கும் மிதுனத்திற்கு மே 31க்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய 8 பிரச்சனைகள். மிதுனராசிக்காரங்க எல்லாம் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில நிகழக்கூடிய அதிசயத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இது நாள் வரைக்கும் தான் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியாம மொத்தமா வாழ்க்கையை உருட்டும். நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மற்றவங்க பயன்படுத்திட்டு அவன் பாட்டுக்கு ஜாலியா போயிட்டு இருந்தாங்க. இனியாவது நமக்காக கொஞ்சம் வாழ ஆரம்பிப்போமே, அது என்ன ஏதுங்கிறது இப்போ தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மிதுன ராசிக்காரங்க புதன் பகவானை அதிபதியாக கொண்டவங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் பெருமாளுங்க. அவரை வழிபாடு செய்யாம உங்களுக்கான பலன்களை சொல்ல முடியாது. தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அந்த வகையில ஓம் நமோ நாராயண குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் பழுந்துயிர் ஆயின எல்லாம் நிலந்தரும் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டே நாராயணா என்னும் நாமம். அதாவது நாராயணான்னு சொன்னாலே போதும், நமக்கு நல்லது வந்து சேருமா. நாராயணா அப்படின்ற சொல்ல சொன்னாலே போதும், நம்முடைய தீமைகள் விலகி போகுமா. ஏன்னா அந்த அளவுக்கு பெருமாளுடைய வழிபாடு நமக்கு பலன்களை அள்ளி தரக்கூடியது. யாரு பெருமாளை வழிபாடு செய்ய மறந்தாலும் மிதுனம் வந்துட்டு கட்டாயம் வழிபாடு செய்யணும். வாழ்க்கை இருள் சூழ்ந்த மாதிரி இருக்கு, இந்த பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும், செல்வ செல்வாக்கு கொடுக்கும், நீடித்த பேரு புகழ் பட்டம் பதவிகள்லாம் உங்களை வந்து சேரும். புரியுதுங்களா? சரிங்க. இப்போ உங்களுக்கு வந்து இந்த 8 பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னு சொன்னேன், உங்க வாழ்க்கையில அதிசயம் நிகழப்போகுதுன்னு சொன்னேன். அது என்னன்னா 50 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய ராசியில உருவாக்கூடிய திரிகிரக யோகத்தினாலதான் பணமும் வெற்றியும் உங்களுக்கு குவிய போகுது. அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி நவகிரகங்கள் வந்துட்டு ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை மாத்தும் இல்லைங்களா? அதன் அடிப்படையில சில நேரங்கள்ல சில ராசியுடைய மாற்றம் சில யோகங்களை உருவாக்கும். அப்படிதாங்க இந்த யோகமானது 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி மிதுன ராசியில உருவாகி இருக்கு. அதாவது இந்த யோகம்ங்கிறது ஒவ்வொரு வேலையிலுமே மகத்தான வெற்றியை கொடுக்க போகுது. நல்ல நிதி நன்மைகளை நீங்க பெற போறீங்க. அதிர்ஷ்டத்துடைய அடையாளமாக மிதுன ராசி வளம் வரப்போகுது. அதாவது மிதுன ராசியில 3 கிரகங்களுடைய யோகம்னு சொன்னேன் இல்லையா? நவகிரகங்களையே இளவரசன பெயர் எடுத்த உங்களுடைய அதிபதி புதன் பகவான், அவர் கூடவே நவகிரகங்களின் தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், இந்த 2 கிரகங்களோட குருவுக்கெல்லாம் குருன்னு பெயர் எடுத்த நம்முடைய குரு பகவானுடைய சேர்க்கை. சோ மிதுன ராசியில இந்த 3 கிரகங்களும் சேர்வதனால இந்த சக்தி வாய்ந்த திரிகிரக யோகம் உருவாகி இருக்கு. இதனால தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும். குறிப்பா நம்மளுடைய மிதுன ராசிக்கு திடீர் நிதி நன்மைகள் கிடைக்கும். தொழில் அதிபர்களா இருக்கீங்கனாக்க நல்ல லாபத்தை பெற போறீங்க. அதே போல எப்பேற்பட்ட சவால்களையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உடைய புத்தி சாதுரியம் திறமையா செயல்படும். வியாபாரிகள நல்ல லாபத்தை பெறக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை பெற போறீங்க. அதே மாதிரி புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். நிதி நிலைமை நல்ல வலுவா இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் ஒரு குறையும் இருக்காது. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது உங்க வாழ்க்கையில. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. செல்வாக்கு மிக்க நபர்களுடைய நட்பு கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. அதே போல வீட்டுல அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களுமே நிறைய மற்றவங்க வீட்டு சுப நிகழ்ச்சிகள்ல அதிகமா பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய வேலையை தொடங்கக்கூடிய எண்ணங்கள் ஏதாவது இருந்தா இந்த காலகட்டத்தில் தொடங்குனீங்கன்னா, ஒரு தொழில் தொடங்குறதோ இல்ல புதுசா ஏதாவது ஒரு கம்பெனி தொடங்குறதோ எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து தொடங்கி பாருங்க, நல்ல வெற்றி கிடைக்கும். அதே போல நீண்ட காலமாக சிக்கியிருந்த பணம் இப்ப கைக்கு வந்து சேரும். எல்லாத்துக்கும் மேல வருமானத்துல உயர்வு ஏற்படுங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில இருக்கீங்களா? தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அலுவலகத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திறம்பட செய்து முடிப்பீங்க. இந்த காலகட்டத்துல உயர் அதிகாரிகளா உங்களுக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க. நல்லா கூலி வேலை பார்க்குறேன் முதலாளிங்கிட்ட நல்ல ஆதரவு கிடைக்குங்க. சம்பள உயர்வு கிடைக்கும். வருமானம் பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேரும். எல்லாத்துக்கும் மேலேங்க பங்கு சந்தை, பந்தயம், லாட்ரி இதன் மூலம் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய பலம்ங்கிறது உங்களுக்கு சில விஷயங்கள்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை கொடுக்குதுங்கிறத தெரியப்படுத்தியாச்சு. இப்போ உங்களுடைய 8 பிரச்சனைகள் என்னென்ன முடிவுக்கு வரப்போகுதுங்கிறத தெளிவா பார்க்கலாமா? பொதுவாகவே மிதுன ராசிக்கிறவங்க நீதிக்கு நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க, யாருக்குமே தலை வணங்காம உண்மையை உரக்க சொல்லக்கூடியவங்க இல்லையா? உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில பெரும் பிரச்சனையா இருந்தது, எதை செஞ்சாலே சரி நமக்கு சாதகமா முடியிற மாதிரியே தெரியுது. ஆனா முடிவுங்கிறது அது நமக்கு சாதகமா இருக்காது. நம்ம நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒன்னாவே இருந்திருக்கும். ஆனா இனி நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. குறிப்பா நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். அடுத்தது இரண்டாவது பிரச்சனை, சொத்து பிரச்சனை. என்னடா இது, நம்ம சொத்தா இருக்கும், ஆனா எவனோ ஒருத்தன் கேஸ் போட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு இழுத்துட்டு இருப்பான். அங்காளி பங்காளின்னு சொல்லிட்டு எனக்கு உரிமை இருக்கு அது இதுன்னு பண்ணியிருப்பான். அப்படி ஏதாவது சொத்து பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருந்தா அந்த சொத்து பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உடைய மூதாதையருடைய சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். அடுத்து மூன்றாவது பிரச்சனை, வெளிநாட்டுக்கு போகணும், புதுசா தொழில் தொடங்கணும், இல்ல வந்து வேலை தேடிட்டு இருக்க, இது எல்லாத்துலயுமே தடை தடை தடை. ஆனா இந்த காலகட்டத்துல எல்லாமே சாதகமா அமையும். அடுத்து நான்காவது பிரச்சனை, அரசாங்கத்தால ஒரு ரூபா கூட நம்ம வந்து பயன் அடைஞ்சிருக்க மாட்டோம். அதே போல அரசாங்கத்துல ஏதாவது டெண்டர் எடுக்கிறது, இல்ல அரசு சம்மந்தமா ஏதாவது ஃபைல்ஸ் மூவ் பண்றது, ஒரு கம்பெனி சார்பாவோ இல்ல ஏதோ சொத்து பத்துக்கு சம்மந்தமாவோ அரசாங்கத்துக்கிட்ட போனா அந்த நம்முடைய தேவைகள் அப்படிங்கிறது தடைப்பட்டுக்கிட்டே போறது. ஆனா இப்போ அரசாங்கத்தால ஆதாயம் உண்டு. ஏன் அரசாங்க வேலைக்கே முயற்சி பண்ணா கூட சரி, கட்டாயம் உங்க முயற்சிக்கு ஏற்ப அரசு பணி நிச்சயம். அடுத்த ஐந்தாவது பிரச்சனை, ஒரு மாதிரி நாம நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கிறதையும் தாண்டி பொறுப்புகள் கூடும், வேலை சுமையும் கூடும். அவசரப்பட்டு செய்யற மாதிரிதான் எந்த ஒரு வேலையுமே வந்து நிக்குது. அதை யோசிக்க கூட நேரம் இல்லாம ஒரு மாதிரி சிரமப்பட்டு அலைச்சல் பட்டு அல்லோலப்பட்டு ஒரு மாதிரி சலிப்பா சோர்வா கோபமா தான் எந்த ஒரு வேலையுமே செய்யற மாதிரி இருந்துச்சு இல்லையா? அந்த நிலை மாறுது. ஓகேங்களா? அடுத்ததான் ஆறாவது பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை. இதை வந்து சுத்தமா விட்டுட்டோம். ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்துல 0 மார்க் தான் வாங்கி வச்சிருப்போம் மிதுன ராசி இல்லையா? அதை கவனிக்க கூட நமக்கு வந்துட்டு பிரச்சனை இடம் கொடுக்கல. ஆனா இந்த காலகட்டத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஆரோக்கியத்துல முழுசா அக்கறை காட்ட போறீங்க. ஆரோக்கியமும் சிறப்பா இருக்க போகுது. அடுத்த ஏழாவது பிரச்சனை, குழந்தை பேரு இல்ல, பிள்ளைகள் வழியில நல்லது நடக்கல, மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணம் அமையல, பூர்வீக சொத்துக்கள் சாதகமா கிடைக்கல, கணவன் மனைவிக்கிடையே வாழ்க்கை சரியா இல்ல. இப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை பேரு கிடைக்கும், பிள்ளைகள் வழியில நன்மைகள் நடக்கும், பூர்வீக சொத்துக்களால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும், மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்தை சிறப்பா நடத்த போறீங்க, கணவன் மனைவிக்கிடையே உறவுமே ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்து எட்டாவது பிரச்சனை, வீட்டுல ஒரு நல்லது கெட்டதை பார்க்க முடியல, ஒத்துமை இல்லை, ஆளுக்கு ஒரு பக்கம் திக்கு திசை தெரியாம நிக்கிற மாதிரி இருக்கு. ஏன் மிதுனராசிகள்லாம் நிறைய பேர் ஆண்களும் சரி பெண்களும் சரி வேலை நிமித்தமா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில தங்கியிருப்பீங்க, வெளிநாட்டுல தங்கியிருப்பீங்க, வெளியூர்ல தங்கியிருப்பீங்க. ஸோ இப்படி தன்னுடைய சொந்த இடத்த விட்டு மனதளவுலையும் சரி உடல் அளவிலும் சரி வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்த மிதுனராசிக்காரங்க இப்போ வந்து குடும்பத்தோட வந்து சேர போறீங்க. அதே மாதிரி குடும்பத்துடைய ஒற்றுமை பலப்படுதுங்க. ஒருத்தர் ஒருத்தர் அனுசரணையா இருக்க போறீங்க, ஒருத்தர் ஒருத்தர் நல்ல புரிதலோட இருக்க போறீங்க. எல்லாத்துக்கும் மேல குடும்பத்துல தடைப்பட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகள் இப்ப இனிமையா கோலாகலமா நடக்க போகுது. உங்க திறமைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பண வரவுங்கிறது எதிர்பார்த்த வகையிலும் கிடைக்கும், எதிர்பார்க்காத வகையிலுமே உங்க கையில பணம் பொருள போகுது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கோஷ்டி பூசல் சிக்கலால மாட்டிக்கிட்டு தவிச்சிருப்பீங்க. இனி அது எதுவுமே இல்லை. நீங்க சொல்றதான் மேலிடம் கேட்கும், நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் உங்களுடைய தொண்டர்கள் வந்து கேட்பாங்க. நல்ல ஒரு செல்வாக்கு மிக்க நபராக வலம் வர போறீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. வீடு வாங்க போறீங்க, மனை வாங்க போறீங்க, எல்லாமே அதிர்ஷ்டமா இருக்க போகுது. அதே போல தந்தையார்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்களுமே நீங்குது. சேமிப்புகள் பல மடங்கு உயர போகுது. பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அந்த ஏமாந்த பணம் கூட கைக்கு வரப்போகுது. ஆனா இந்த நேரத்துல மிதுன செய்யக்கூடாத விஷயம்னாக்க இந்த இரவு நேர பயணங்களை வந்து செய்யக்கூடாது. அதே போல திரும்பவும் யாரையும் நம்பி பணம் கொடுக்க கூடாது, யாரையுமே நம்ப கூடாது. இதுதான் நீங்க வந்து முக்கியமா எழுதி வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அதே போல பிரிந்து போன கணவன் மனைவி திரும்ப ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யுன்யம் பெருக போகுது. குடும்பத்துல இனி நல்லது நடக்கும். பிள்ளைகளுடைய போக்குல நல்ல மாற்றம் வரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு வருது. தாய் வழி உறவுக்காரங்களா ஆதாயம் இருக்கு. இதுவே வந்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பக்கங்களுக்கு லாபம் அதிகமாகுது. சந்தை நுணுக்கங்களை கத்துக்கிட்டு பெரிய முதலீடுகள் செய்ய போறீங்க. லாபத்துக்கு குறைவில்லை. அதே போல கஸ்டமர் கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்க போறீங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் புதுசா ஏதாவது ஒரு துறை வருது, அதுல வந்து நான் தெரியாத விஷயம் தான், ஆனா முதலீடு செய்யலாம்னு இருக்கேன்னு நினைச்சா சுத்தமா அந்த விஷயத்த அந்த எண்ணத்தை ஒழிச்சு கட்டிடுங்க. அது நமக்கு சரிப்பட்டு வராது. தெரிஞ்சதை மட்டுமே செய்யுங்க, அதிலே சிறப்பான முன்னேற்றத்தை பார்க்க முடியும். குறிப்பா கெமிக்கல், ஹோட்டல், துணி வகைகளால லாபம் பல மடங்கு கிடைக்கும். அதே போல பங்குதாரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்களும் நீங்குது. அடுத்து உத்தியோக பணி சவால்கள்ல வெற்றி பெறுவீங்க. சக ஊழியர்களை பகச்சிக்காம அனுசரணை நடந்துக்கோங்க. நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இப்ப கண்டிப்பா உண்டு. அடுத்த கணினி துறையில இருக்கவங்களுக்கு கண் பிரச்சனை, தூக்கம் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மத்தபடி நீங்க நினைக்கிறது எல்லாமே நடத்தி முடிச்சுப்பீங்க. கலைஞர்களுக்கெல்லாம் உங்களை பத்தின விமர்சனங்கள் வரும். அதை புறந்தள்ளிட்டு வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் கரெக்டா பயன்படுத்திட்டா போதும். உங்களை விமர்சனம் பண்ணவெல்லாம் உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. இது கலைஞர்களுக்கு மட்டும் இல்லைங்க, மிதுனராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, என்ன துறைகள்ல இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி, நீங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாய் சம்பாதிச்சாலும் 1 கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, உங்களுக்கு உயர்வு நிச்சயம். ஏன்னா மிதுன ராசியில தான் அந்த திருகிரக யோகமே உருவாகி இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது நல்லதையும் பார்த்தாச்சு, ஒரு அளவுக்கு வந்துட்டு சாதகம் இல்லாத விஷயங்களையுமே நீங்க எப்படி சமாளிக்கணுங்கிறதையும் பார்த்தாச்சு. ஆனா ஒட்டு மொத்தமா சொல்லணும்னா பெரும்பாலும் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க போகுது. உயர்வு வரப்போகுது. வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் கீழே இருந்த நீங்க படிப்படியா செல்வ நிலையிலும் சரி, கல்வியிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, அந்தஸ்திலும் சரி உயர்ந்த இடத்துக்கு வர போறீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமா கிடைக்கும். விடாமுயற்சி செய்ய போறீங்க. வருமானம் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பணிவோட எல்லாத்தையுமே சாதிச்சுக்க போறீங்க. சோ உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டங்கள் நிலைக்கணும்னாக்கா தினமுமே நந்தி தேவரை கும்பிடுவது மிதுனத்திற்கு சிறப்பான விஷயம். இது எல்லாத்தையும் தாண்டி உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்து முழுசா நிவாரணம் பெற போறீங்க. மதிப்பு மரியாதை அதிகமாகுது. நீங்க எந்த வேலையை மேற்கொண்டாலும் சரி அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய வேலை தேடுறீங்களா? வலுவான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில்ல நீங்க நிறைய முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அதே போல புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகுது. தாய் வழி உறவுகளால உங்களுக்கு வளம் கூடும். இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எதிர்பார்த்த ஊதிய உயர்வை பெற போறீங்க. வியாபாரிகளா லாபத்தை அதிகமா பார்க்க போறீங்க. அடுத்த விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களின் விலை வந்து கூடும், வருமானம் பெருகும். அரசியல்வாதிகளுக்கு மாற்றங்களை பெற போறீங்க. அது உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும் போது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு லாபகரமான வாய்ப்புகள் அமையும். இது எல்லாத்தையும் தாண்டி பெண்களுக்கு தடைப்பட்ட பண வருமானம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் பெருகும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வரன் தேடி வரும். அந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூருக்கு சென்று படிக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். உயர்கல்வி கனவுகளுமே நனவாகுது.
எல்லாத்துக்கும் மேல மிதுன ராசிக்கு நிதிநிலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்காது. ஆனா இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்க போகுது. எதிர்பார்த்த விஷயமும் சரி, எதிர்பாராத விஷயங்களும் சரி, உங்களுக்கு உற்சாகத்துக்கு குறைவு இல்லாம பார்த்துக்கும். அதாவது ச்சே என்ன வாழ்க்கடா இதுன்னு புலம்பிட்டு இருந்த மிதுனத்திற்கு அட என்ன ஒரு வாழ்க்கைன்னு நீங்களே பெருமைப்படக்கூடிய அளவுக்கு சந்தோஷம் உங்களை சூழ்ந்து இருக்க போகுது. ஏன்னா அந்த திரிகிரக யோகத்துடைய பலம்ங்கிறது மிதுன ராசிக்கு 1000 யானைகள் கூட இருந்தா எப்படியோ அந்த அளவுக்கு பலம் சேர்த்திருக்கு. ஸோ இப்ப இருக்கக்கூடிய இந்த அதிர்ச்சிகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னாக்கா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், அனுதினமும் ஆஞ்சநேயரை வணங்கி, குறிப்பா சனிக்கிழமைகள் அவருக்கு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு பேரு புகழ் பதவின்னு உங்களை தேடிக்கிட்டு வரும். அதே போல வியாழக்கிழமைகளை குரு பகவானுக்கு வழிபாடு வைங்க. முழுக்க முழுக்க அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிலைச்சிருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். என்ன மிதுன ராசிக்காரங்களே, ஒரு மாதிரி தெம்பா தான் இப்ப இருப்பீங்க. இனியும் அப்படிதான் இருக்க போறீங்க. வளம் கூட வளம் கூடுது. வாழ்த்துக்கள்.